Thaiveedu Jun மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இலக்கியவாதியான மருத்துவ பேராசிரியர் நந்தி. எழுதி வாசிப்பவர் வே. விவேகானந்தன். இலங்கையின் யாழ்ப்பாண குடா நாட்டில் கலையும் கல்வியும் பொருளாதார வளமும் செழித்தோங்கிய இணுவில் பதியில் வினாசித்தம்பி செல்லத்துரை செல்லம்மா இணையருக்கு மகனாக நந்தி என்னும் பெயரில் இலக்கிய உலகிலே வலம் வந்த மருத்துவ பேராசிரியர் சிவஞான சுந்தரம் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு மார்ச் மாதம் முப்பதாம் தேதி பிறந்தார். இவர் தனது ஆரம்ப கல்வி மற்றும் உயர்கல்வியை பழைய தமிழ் கலவன் பாடசாலை, காங்கேசன்துறை ரோமன் கத்தோலிக்க பாடசாலை, இடைக்காடு தமிழ் மகா வித்தியாலயம், யாழ் சென்ட் ஜோன்ஸ் கல்லூரி, கொழும்பு சென்ட் ஜோசப் கல்லூரி ஆகிய கல்வி நிறுவனங்களில் கற்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டளவில் இலங்கை பல்கலைக்கழகத்திற்கு பிரவேசித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு மருத்துவ பட்டதாரியாக வெளியேறிய இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு வரை அரச சுகாதார சேவையில் கடமையாற்றினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு உயர்கல்வியை பெற பிரித்தானியாவுக்கு சென்று இலண்டன் பல்கலைக்கழகத்தில் கலாநிதி பட்டம் பெற்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு இலங்கை திரும்பினார். அதே ஆண்டு பேராதனை பல்கலைக்கழகத்தில் சமுதாய மருத்துவத்துறையின் பேராசிரியராக பதவியேற்றார். பின்னர் இணை பேராசிரியர் பதவிக்கும் உயர்ந்தார். அத்துடன் அப்பல்கலைக்கழகத்தில் வைத்திய பட்ட பின் படிப்பு நிறுவனத்தினால் நடத்தப்பட்ட சமுதாய மருத்துவ கற்கை நெறிகளுக்கான பணிப்பாளராகவும் பணியாற்றியுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு யாழ் பல்கலைக்கழகத்தில் மருத்துவ பீடம் ஆரம்பிக்கப்பட்ட போது அதன் முதலாவது சமுதாய மருத்துவத்துறை பேராசிரியராக பதவியேற்று அவரது மறைவு வரை பல்வேறு சிரமங்களுக்கு மத்தியில் தொடர்ந்து பணியாற்றினார். மருத்துவத்துறையில் விரிவுரையாளர்களின் பற்றாக்குறை, கட்டட வசதிகளின் போதாமை, யாழ் வைத்தியசாலையில் கற்பித்தல் வசதிகளின் குறைபாடுகள் போன்ற இடர்களின் மத்தியில் மருத்துவ பீடத்தினை தக்க வைத்துக் கொள்வதற்காக அரும்பாடுபட்ட பீடாதிபதிகளில் நந்தியின் பங்கு மகத்தானதாகும். நெருக்கடியான கால கட்டங்களில் குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு காலப்பகுதியில் திறமை மிக்க மருத்துவத்துறை பீடாதிபதியாக செயல்பட்டார்.
அத்துடன் யாழ் பல்கலைக்கழக நிர்வாக மட்டத்திலும் பல ஆண்டுகள் மூதவை உறுப்பினராகவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்று காலப்பகுதியில் பேரவை உறுப்பினராகவும் பல தடவைகள் பதில் துணைவேந்தராகவும் சிறப்பாக செயலாற்றியுள்ளார். இவரது சேவைக்கு மதிப்பளிக்கும் வகையில் யாழ் பல்கலைக்கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு கௌரவ விஞ்ஞான கலாநிதி பட்டத்தினை வழங்கி பெருமை கொண்டது. பொது சுகாதார சேவையினதும் சமுதாய மருத்துவ சேவையினதும் மேம்பாட்டுக்காக நந்தி அவர்கள் ஆற்றிய சேவைகள் அளப்பெரியனதாகும். சமுதாய மட்டத்தில் பல முன்னோடியான ஆய்வுகளை நடத்தியும் பல ஆய்வாளர்களுக்கு வழிகாட்டியாகவும் மேற்பார்வையாளராகவும் பணியாற்றியுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு ஒரு வருட காலம் ஜோர்டான் நாட்டு சுகாதார அமைச்சின் துணை மருத்துவ சேவைகளுக்கான பயிற்சிக்கு ஆலோசகராக பணியாற்றியுள்ளார். அதற்காக அவரால் எழுதப்பட்ட வழிகாட்டி நூல் அரபு மொழியில் மொழிபெயர்க்கப்பட்டு பயன்படுத்தப்பட்டது. உலக சுகாதார நிறுவனத்தின் சுகாதார சேவைகள் ஒழுங்கமைப்பு ஆய்வுக்கு சர்வதேச ஆலோசகராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு வரை பணிபுரிந்தார். அக்காலகட்டத்தில் மலேசியா, பங்களாதேஷ், வடகொரியா, மொங்கோலியா, இந்தியா, மியன்மார், சிம்பாவே போன்ற நாடுகளில் சுகாதார சேவை சார்ந்த வைத்தியர்களுக்கு அது தொடர்பான பயிற்சி பட்டறைகளையும் நடத்தியுள்ளார். இவ்வாறு நந்தியவர்கள் தேசிய சர்வதேச மருத்துவ சாதனைகள் எண்ணில் அடங்கா. அவர் தனது ஓய்வு நேரங்களை பயன்படுத்தி தமது மருத்துவ பணிகளுக்கு எவ்விதத்திலும் துணை நிற்க தேவைப்படாத படைப்பிலக்கிய துறையிலும் ஈடுபட்டு தலை சிறந்த படைப்பிலக்கியங்களை தந்து உள்ளமை அவரது தனி சிறப்புக்கு சிறந்த ஒரு எடுத்துக்காட்டாகும். தமிழ் மொழியில் ஆர்வம் கொண்ட நந்தியவர்கள் அவரது சிறிய தந்தையார் செல்வநாயகத்திடமும் மற்றும் ஆனா மரியதாஸ், ஏ எஸ் சார்ல்ஸ், லக்குமண ஐயர் ஆகியோருடன் தமிழ் மொழியை கற்று நன்கு தேர்ச்சி பெற்றுள்ளார். பாடசாலை மாணவனாக படித்து கொண்டிருந்த காலத்திலேயே எழுத்துத்துறையில் ஈடுபட்டு பதிமூன்று வயதிலேயே பத்திரிகைகளில் தமிழிலும் ஆங்கிலத்திலும் கட்டுரைகளை எழுதத் தொடங்கினார்.
பத்தொன்பதாவது வயதிலே இவர் எழுதிய சஞ்சலம் சந்தோஷம் என்ற முதலாவது சிறுகதை வீரகேசரி பத்திரிகையில் பிரசுரமானது. இவர் தனது படைப்புகளை வி சே சி, பென்சிலின், மகன், ஜெயஹிந்த், சாஸ்திரி போன்ற புனை பெயர்களில் எழுதியுள்ளார். மூத்த தமிழ் பேராசிரியர் பேரறிஞர் ராஜாஜி இவருக்கு நந்தி என்ற பெயரை சூட்டினார். ஆரம்பத்தில் சிலர் இப்பெயரை பரிகசித்தனர். ஆனால் இப்பெயரின் ஆழமான உட்கருத்தினை பேராசிரியர் கா. சிவத்தம்பி அவர்கள் பின்வருமாறு விளக்கியிருந்தார். சிவம் பற்றிய தெளிவை உள்வாங்கி அந்த ஞான தெளிவினை ஆடம்பரமாக வெளிக்காட்டிக் கொள்ளாமல் பார்த்து கொண்டிருப்பது நந்தி. இப்பொழுதுதான் புலனாகிறது நந்தி என்பது ஞான தெளிவின் குறியீடு என்பது. எனவே சிவஞான சுந்தரம் என்ற மனிதன் உலக ஞானம் பற்றிய சித்த தெளிவு கொண்டிருந்தார் என குறிப்பிட்டுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு தினகரன் பத்திரிகையில் தொடராக வெளிவந்த இவரது நம்பிக்கைகள் என்ற நாவல் பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நூலாக வெளிவந்தது. இந்த நூல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டு சாகித்ய மண்டல பரிசை பெற்றது. நந்தி அவர்கள் இலங்கையில் பல்வேறு இடங்களிலும் பணியாற்றிய போது தான் பெற்ற அனுபவங்களையும் சமூக சூழ்நிலைகளையும் அவதானித்து எழுத்து வடிவில் நூல்களாக வெளியிட்டுள்ளார். குருநாகல், ஹிரிப்பிட்டிய ஆகிய இடங்களில் பணியாற்றிய போது சாதாரண சிங்கள மக்களுடன் பழகும் வாய்ப்பை பெற்றிருந்தார். அதனால் பல வகையான மக்களுடன் பழகி அவர்களின் உணர்வுகளை நுட்பமாக உள்வாங்கி மனதை தொடும்படியான பல படைப்புகளை வெளியிட்டார். குறிப்பாக அங்கு வேலை பார்த்த மருத்துவச்சி ஒருவரை கதாபாத்திரமாக கொண்டு சிங்களத்து மருத்துவச்சி என்ற சிறுகதையினை எழுதினார். இச்சிறுகதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு வெளிவந்த அவரது நந்தியின் கதைகள் என்ற சிறுகதை தொகுப்பில் இடம்பெற்றுள்ளது. நாவலப்பிட்டியில் பணியாற்றிய போது மலையக தொழிற்சங்கங்களின் பொறுப்பற்ற செயல்பாடுகளையும் போட்டிகளையும் தோட்டங்களில் வேலை பார்க்கும் தொழிலாளர்களின் அவல நிலையையும் பேச்சு மொழியையும் ஏனைய தமிழ் பிரதேச மக்களுக்கு தெளிவாக தெரியப்படுத்தும் ஒரு காதல் கதையை கருவாக கொண்டு மலைக்கொழுந்து என்ற நாவலை எழுதினார். இது இலங்கை சாகித்ய மண்டல பரிசு பெற்ற இவரது முதலாவது நாவலாகும்.
கொலரா நோயை கட்டுப்படுத்திய அனுபவத்தை ஆதாரமாக கொண்டு தங்கச்சியம்மா என்ற நாவலை எழுதினார். இவரது படைப்புகளில் அரும தங்கைக்கு, அன்புள்ள நந்தினி என்பன மருத்துவ அறிவுரை நூல்களாகவும், ஊர் நம்புமா, கண்களுக்கு அப்பால், நந்தியின் கதைகள், தரிசனம் என்பன சிறுகதை தொகுப்புகளாகவும், உங்களை பற்றி சிறுவர் அறிவுரை நூல்களாகவும் வெளிவந்தவையாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு வெளிவந்த இவரது தங்கச்சியம்மா என்ற நாவல் யாழ்ப்பாண குடாநாட்டின் கிராமப்புறங்களில் தாதியாக பணிபுரிந்த மலையக பெண் ஒருவரின் அவதானிப்புகளை வெளிப்படுத்துவதாக அமைந்துள்ளது. இது மலையகத்தவர் ஒருவரின் பார்வையில் யாழ்ப்பாணத்தில் காணப்படும் சமூக ஏற்றத்தாழ்வுகளையும் நலிவுற்ற மக்களின் வாழ்க்கை துயரங்களையும் மனிதாபிமானத்துடன் நோக்கும் சமூக சேவையை அடித்தளமாக கொண்டொரு நாவலாகும். இவர் எழுதிய நான்கு நாவல்களுள் மூன்று நாவல்கள் இலங்கை சாகித்ய மண்டல பரிசினையும் ஒரு நாவல் வடக்கு கிழக்கு மாகாண அரசின் விருதினையும் பெற்றதாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு வெளிவந்த குரங்குகள் என்ற நந்தியின் நாடக நூல் நாடகத்துறையில் அவரது நுட்பமான நெறியாள்கைக்கு அதன் திறமைக்கும் சிறந்த எடுத்துக்காட்டாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு பேராதனை பல்கலைக்கழகத்தில் நந்தியின் நெறியாள்கையில் குரங்குகள் என்ற நாடகம் முதல் முறையாக மேடையேற்றப்பட்ட போது அதனை நேரடியாக பார்த்து ரசித்த அனுபவம் இன்றும் நீங்கா நினைவாக என் மனதில் பதிந்துள்ளது. நந்தி அவர்கள் ஆங்கிலத்தில் எழுதிய பெரும்பாலான நூல்கள் மருத்துவத்துறையுடன் தொடர்புடையனவாகும். லேர்னிங் ரிசர்ச் என்ற ஆய்வு நூல் இலங்கை பல்கலைக்கழக மருத்துவ பீடங்களில் பயிலும் மாணவர்களாலும் மருத்துவத்துறையின் ஆய்வுகளை மேற்கொள்ளும் மாணவர்களினாலும் பயன்படுத்தப்பட்டு வருகின்றது. இதய நோயும் தடுப்பு முறைகளும் என்ற மருத்துவ நூலும் முக்கியத்துவம் வாய்ந்ததாகும். இவர் எழுதிய ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஆய்வுக் கட்டுரைகள் உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு மருத்துவ சஞ்சிகைகளில் வெளிவந்துள்ளன. ஒரு வைத்தியராக எவ்வாறு ஒரு நோயாளியின் உடம்பிலுள்ள நோய்களை கண்டுபிடித்து குணமாக்க முடியுமோ அதுபோலவே நந்தி என்ற இலக்கிய ஆளுமை சமூகத்தை பீடித்துள்ள நோய்களை கண்டறிந்து அவற்றை இலக்கியத்தின் மூலமாக ஓரளவு தீர்க்கலாம் என்ற இலக்கிய கொண்டவராக இலக்கிய படைப்புகளை உலாவச் செய்தார்.
நந்தி ஒரு கம்யூனிஸ்ட் அல்ல, ஆனால் அவரது எழுத்துக்கள் முற்போக்கு சிந்தனைகள் கொண்டவையாக இருந்தன. முற்போக்கு இலக்கிய எழுத்தாளர் சங்கத்தின் யாழ்ப்பாண கிளைக்கு சில காலம் தலைவராகவும் இருந்துள்ளார். நந்தி அவர்கள் ஏனைய எழுத்தாளர்களை ஊக்குவிப்பதிலும் ஆர்வத்துடன் செயல்பட்டார். ஒருமுறை திரு திருமதி என் சோமகாந்தன் குடும்பத்தினருடன் நந்தி அவர்கள் புகைவண்டியில் பிரயாணம் செய்த போது ஏற்பட்ட அனுபவம் ஒன்றினை கருவாக கொண்டு திருமதி பத்மா சோமகாந்தனை ஒரு சிறுகதை எழுதும்படி ஊக்குவிக்க அவர் கடவுளின் பூக்கள் என்ற சிறுகதையினை எழுதினார். அது பின்னர் தினகரன் பத்திரிகையில் பிரசுரமாகியது. இதனை நந்தி அவர்கள் பெரிதும் வரவேற்று மகிழ்ச்சி அடைந்தார். என் சோமகாந்தன் எழுதிய ஈழத்து இலக்கியம் பல்துறை நோக்கு என்ற நூலுக்கு சிறந்த முகவுரையினை எழுதி ஊக்கமளித்தார். ஒவ்வொரு பூரணை தினத்திலும் சொக்கன், டொமினிக் ஜீவா, டேனியல், வரதர், சோமகாந்தன், பத்மா சோமகாந்தன், கவிஞர் பாடி, வெள்ளிமுத்தையா போன்ற இலக்கியவாதிகளை அழைத்து யாழ்ப்பாண முற்றவெளியிலே பால் நிலவில் இலக்கிய கலந்துரையாடல்களை நடத்தி வந்தார். எந்த ஒரு கர்மத்தையும் நேர அட்டவணையுடன் திட்டமிட்டு செயல்படும் நந்தி அவர்கள் தனக்கு புற்றுநோய் பீடித்துள்ளது என்பதனை அறிந்ததும் சிறிதும் பதட்டப்படாது தான் ஆற்ற வேண்டிய கடமைகளை நிதானமாக நிறைவேற்றினார். தனது மரணச் சடங்கு எவ்வாறு நடத்தப்பட வேண்டும் என்பதனையும் எழுதி வைத்தார். மருத்துவத்துறை மேம்பாட்டு முன்னோடி, பல்கலைக்கழக மருத்துவ பீடாதிபதி, பல்கலைக்கழக நிர்வாகி, சமுதாய மருத்துவர், சிறந்த கல்விமான், ஆராய்ச்சியாளன், எழுத்தாளன், சமூக சேவையாளன், இலக்கிய படைப்பாளி, இலக்கிய இயக்க செயற்பாட்டாளர், நாடகாசிரியர், நடிகர், மேடை பேச்சாளர், சாய் பக்தன், பத்திரிகை ஆசிரியர் என பன்முக ஆளுமை கொண்ட நந்தி அவர்கள் புற்றுநோய் பீடித்து ஏறக்குறைய ஒரு வருடத்தினுள் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூன் மாதம் நான்காம் தேதி அமரத்துவம் அடைந்தார். மருத்துவத்தையும் இலக்கியத்தையும் இரு கண்களாக கொண்டு அமரர் நந்தி அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கையை ஈழத்தமிழர் அனைவரும் பெருமையுடன் நினைவுகூர கடமைப்பட்டவர்களாவர். நன்றி, வணக்கம்.